அனைவருக்கும் வணக்கம். தமிழர் வேளாண்மை முறைப்படி 20/5/2024 மணப்பாறை திரு ரெக்ஸ் தோட்டத்தில் குறுவை சாகுபடி செய்வதற்காக நிலத்தை சீர் செய்யப்படுகிறது. தற்சமயம் வரப்பினுடைய ஓரத்தை 45 டிகிரி சரிவிலே கட்டமைக்கக்கூடிய வடிவத்திலே தற்சமயம் நம்முடைய நண்பர் சேகர் அவர்கள் அதை செதுக்கி நீர் பாய்ச்சுவதற்கு முன்பாகவே இங்கே வடிவமைத்து கொண்டிருக்கிறார். அதனுடைய காட்சியை தான் தற்சமயம் கண்டு கொண்டிருக்கிறோம். மீதம் இருக்கக்கூடிய இடங்களிலே கட்டியிருப்பதை நாம் காணலாம். இந்த வயல் முழுவதும் முழுமையாக ஓரத்தில் இருக்கக்கூடிய மண்களை செதுக்கி அந்த வரப்பினுடைய சரிவில் எங்கெல்லாம் கரை சரிந்திருக்கிறதோ அந்த இடத்திலே போடப்படுகிறது. அது போட்டதற்கு பின்பாகத்தான் உழவு ஓட்டப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த மண்ணை வயலுக்குள் எக்காரணம் கொண்டும் இழுத்து வயலின் உள்ளே போடக்கூடாது என்பதுதான் நம்முடைய நோக்கம். அந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் தற்சமயம் இந்த பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்படி செய்தோம் என்று சொன்னால் வரப்பு எக்காலத்தும் வீணாகாமல் அப்படியே நிலைநிறுத்தப்படும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.